வணக்கம்ப்பா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி தேன்குழல் பண்ணி உங்களுக்கு வீடியோவாக பதிவு பண்ணியிருக்கேன், பாருங்கள். இது முக்காப்படி புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி தான். முக்காப்படி கிரைண்டரில் ஆட்டி ஃபைன் பேஸ்ட்டை ஆட்டி வச்சுருக்கோம். இப்போ முந்நூறு உளுந்து, உருட்டு உளுந்து முந்நூறு உளுந்தை சிம்லேயே வருங்க. ஹையில் வச்சு வறுத்தா மேலே செவந்துடும், உள்ளே ராவாக இருக்கும். சிம்மில் வச்சு வாசம் வர்ற வரைக்கும் இந்த அளவு வறுத்தா போதும். வறுத்து நல்லா ஃபைன் பவுடராக மிக்சியில் இது ரெண்டு தடவை போடலாம். ஒரு தடவை சலிச்சிட்டு பாருங்கள், ரெண்டாவது தடவை போடும்போது எப்படி மிஷினில் கொடுத்தா கூட அவ்வளோ சாஃப்டாக இருக்காது. நம்ம வீட்டிலே திரிச்சுக்கலாம், மிஷினுக்கெல்லாம் தேவையே இல்லை. ரெண்டு ஜாராக போட்டு திரிச்சு இது மாதிரி பண்ணிக்கோங்க. ஏற்கனவே கிரைண்டரில் முக்காப்படி அரிசியை வந்து மூணு ஸ்பூன் உப்பு ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லா பெரிய மூணு ஸ்பூன் உப்பு போட்டு நான் ஆட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை முந்நூறு உளுந்தையும் நம்ம இதில் சேர்த்துக்குவோம். நான் டால்டா சேர்த்துருக்கேன், நீங்கள் வேணும்னா வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். எப்போவாவது ஒரு தடவை தானே டால்டா சேர்க்கணும், நம்ம எப்போவும் சேர்க்கறது இல்லைல்ல, எப்போவாவது ஒரு தடவை சேர்க்கணும். அப்புறம் மூணு ஸ்பூன் எள், நல்லா கருப்பு எள், வெள்ளை எள் இருந்தாலும் பரவாயில்ல, எந்த எள்ளுனாலும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் இந்த அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்து அந்த ட்ரம்லேயே கலந்துக்கலாம், இதுக்கு ஒரு பாத்திரம் தேவையில்லைல்ல, அரைச்சி ட்ரம்லேயே அப்படியே வச்சுக்கலாம். அப்புறம் காயம், காயப்பொடி இந்த அளவு, அதாவது ஒரு இந்த கொஞ்சம் தொடர்ந்து போடுற மாதிரி இந்த அளவு போட்டுக்கோங்களேன். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி நல்லா ஒன்று போல் பிசையணும். முறுக்கே வந்து பிசைகிற, அடித்து பிசைகிறது தான் இருக்குது. ஏன்னா நம்ம நல்லா பிசையலைன்னு வைங்க, ரெண்டும் மிக்ஸ் ஆகாது. அப்போ ஒரு இடத்துல செவக்கும், ஒரு இடத்துல வெள்ளையாக இருக்கும். அதே மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறம் இப்படி பண்ணால் நம்ம கையில் ஒட்டக்கூடாது. இப்போ முறுக்கு உலக்கில் வச்சு நம்ம அதிலேயே பிழிஞ்சு பார்ப்போம். உங்களுக்கு ரொம்ப கை வலிக்குன்னா இன்னும் ஒரு சங்கு தண்ணி, ரெண்டு சங்கு தண்ணி கூட நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அது உங்கள் விருப்பம் தான். நல்லா பிழிய இருந்ததுன்னா அதே அப்படியே ராவும் அப்படியே விட்டுருங்க. நான் எப்போவுமே ஒரு பாதி மாவை ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன், பாதியை சுடுவேன். ஏன்னா நேரம் ஆக ஆக மாவு புளிச்சிடும், கலர் செவந்துட்டு வரும், எண்ணெயும் குடிக்கும். அதனால் நீங்கள் அதை கொஞ்சம் அளவுனா வேண்டாம். இது முக்கால் படிங்கிறதுனால நான் ரெண்டு தடவை பண்ணுறேன். நான் எப்போவுமே இதை நேரடியாக அடுப்பில் தான் சுடுவேன். மருமகளுக்கு அப்படி சுட வராது. ஒரு லிட்டர் எண்ணெய் இது ஒரு இடுக்கு ஏழு போடலாம். நீங்கள் இந்த அளவுக்கு எடு, வெள்ளையாகவும் எடுத்தாலும் கொஞ்சம் மழை காலம் சவுத்துரும். இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனில் எடுங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ளே பாருங்கள், குழல் அப்படியும் தேங்குழல்னா உள்ளே குழல் இருக்கணும். நம்ம ஒடிச்சு பார்த்தாலும் உள்ளே ஹோல் இருக்கணும். அதுதான் சரியான பக்குவம். நீங்களும் இது மாதிரி முறுக்கு பண்ணி பிள்ளைகளுக்கு கொடுங்க. யாராவது ஃபீட்பேக் பண்ணுங்க, அதை எப்படி பண்ணினீங்களா, எப்போ இல்லை எப்போவாவது பண்ணி எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.